வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் முதல் பருவம் இதற்கான தொகுத்தறி மதிப்பீட்டு விடை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொகுத்தறி மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடு. பொய்கை ஆற்றங்கரையில் உருவான அரசு. பொய்கை ஆற்றங்கரையில் உருவான அரசு எது அப்படின்னா சேர அரசு. சரியா? அடுத்து சோழர்களின் துறைமுகம் எது அப்படின்னா சோழர்களின் துறைமுகம் காவேரி பூம்பட்டினம். சங்ககால பயிர் அல்லாதது. சங்ககால பயிரில் நெல், வரகு, திணையெல்லாம் அடங்கும், கோதுமை மட்டும் கிடையாது. அதனால் கோதுமை தான் ஆன்சர். இப்போது குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பிறகு உருவாவது எது? குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பிறகு உருவாவதே பாலை நிலம். அதனால் பாலை என்பது விடை. இப்போ குறவர்களின் முக்கிய தொழில். குறவர்களுடைய முக்கிய தொழில் எது அப்படின்னா தேன் எடுத்தல் தான் குறவர்களின் முக்கிய தொழில். மருத நிலத்துடன் தொடர்பு இல்லாதது எது அப்படின்னா மருத நிலத்தின் கடவுள், மலர், அதோடைய விலங்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. தொடர்பு இல்லாதது கிளி. சரியா? அடுத்து கொற்றவை எந்த நிலத்தின் கடவுள்? கொற்றவை எந்த நிலத்தின் கடவுள் அப்படின்னா கொற்றவை பாலை நிலத்தின் கடவுள். அடுத்து 5000க்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்ட உள்ளாட்சி அமைப்பு. அதாவது 5000க்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்டது ஊராட்சி. 5000க்கு அதிகமானது 5லேருந்து 10,000 வரைக்கும் பேரூராட்சி. 50,000 அந்த நகராட்சி, அதுக்கு மேலே இல்லாமல் நகராட்சி. 5000க்கு மேலே பேரூராட்சி, நகராட்சி. அடுத்து தமிழ்நாட்டின் மிக பழமையான மாநகராட்சி எதுனா சென்னை தான். அடுத்து வேறுபட்ட உள்ளாட்சி அமைப்பு. இது எல்லாமே மாநகராட்சி, இது ஒன்று தான் மாறுபட்டது, குமாரபாளையம். இப்போ கோடிட்ட இடத்தை நிரப்புக. மாநகராட்சியின் பணிகளில் ஒன்று என்னது? எது வேணால் எழுதலாம். தெருவிளக்கு அமைத்தல், சாலைகள் அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல். இதில் குப்பைகளை அகற்றுதல் எழுதியிருக்கேன். சேரர்களை பற்றி அறிய உதவும் நூல். சேரர்களை பற்றி எந்த நூல் அறியலாம் அப்படின்னா சிலப்பதிகாரம் தான். இப்போ நெய்தல் நிலத்தின் கடவுள். நெய்தல் நிலத்தில் என்ன கடவுள்? என்ன கடவுள்னா வருணன். சரியா? மருத நிலத்தில் வாழ்ந்த மக்களை என்ன சொல்லுவாங்க? மருத நிலம் அதை வாழ்ந்தவங்களை உழவர் அல்லது உலத்தியர் அப்படின்னு நினச்சி உழவர் உலத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மலையும் மலை சார்ந்த இடமும் என்னது? குறிஞ்சி. சரியா? மலையில் குறிஞ்சி பூ பூக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. சரியா தவறா? மலைகள் உள்ள பகுதியை எந்த நிலம் என்று அழைப்பர்? முல்லை நிலம் என்று அழைப்பர். சரியா அப்படின்னா தவறு. சரியா? மலைகள் சூழ்ந்தது இப்போ தான் பார்த்தோம் குறிஞ்சி நிலம் அப்படின்னு. உழவு தொழில் செய்பவர்கள் வாழும் நிலப்பகுதி மருதம், அது என்பது சரி. நகராட்சியில் 50,000 முதல் 10,000 வரை, சாரி 50,000 முதல் லட்சம் வரை மக்கள் வாழ்கின்றனர். சரி. பேரூராட்சியை விட மாநகராட்சியின் மக்கள் தொகை குறைவு. சரியா?
அது வந்து தவறு. பேரூராட்சியை விட மாநகராட்சியில் அதிகம். அடுத்து கல்லணையை கட்டியவர் கரிகாற் சோழன். அது வந்து சரியான விடை. இப்போ பொறுத்துக. பாண்டிய நாடு தமிழ்ச்சங்கம், அதியமான் பல்லவர். பல்லவர் என்னது அப்படின்னா புலிக்குகை. அடுத்து அதியமான் நெல்லிக்கனி கொடுத்த வள்ளல். நூலக பராமரிப்பு என்னதுன்னா உள்ளாட்சி அமைப்பின் பணி. முல்லை நிலம், அதில் வந்து அந்த பழம், அதுக்கு வந்து கொய்யா பழம் கனி, அது முல்லை நிலத்தின் பழம் வந்து கொய்யா. அடுத்து வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. இங்கே வந்து திருமால், முயல், கிளி, எருமை கொடுத்துருக்காங்க. இந்த திருமால், முயல், கிளி எல்லாமே முல்லை நிலத்தின் கருப்பொருட்கள். சரியா? எருமை மட்டும்தான் வேறுபட்டது, அதனால் அதை நம்ம சர்க்கிள் பண்ணணும். அடுத்து எயினர், இடையர், குவளை, பரதவர். இந்த எயினர், இடையர், பரதவர் எல்லாமே இந்த நிலங்களுடைய அதாவது மக்களை குறிக்குது. இந்த குவளை மட்டும்தான் மலரை குறிக்குது, அதனால் அது வேறுபட்டது. இப்போ சாலை அமைத்தல், தெருவிளக்கு வசதி செய்து தருதல், தபால் நிலையம் அமைத்தல், குடிநீர் வசதி, இது எல்லாமே இந்த மூன்றும் வந்து நமக்கு நகராட்சியின் பணிகள். தபால் நிலையம் அமைத்தல் மட்டும் கிடையாது, அதனால் அது தவறானது, வேறுபட்டது. இப்போ காவிரி, கங்கை, வைகை, பாலாறுல வேறுபட்டது கங்கை. ஏன்னா காவிரி, வைகை, பாலாறு எல்லாமே மூவேந்தர்கள் மற்றும் பல்லவ அரசர்களை சார்ந்தது, கங்கை கிடையாது. சரியா? அடுத்து வராகா குடைவரை கோயில், தஞ்சை பெரிய கோயில், புலிக்குகை, பஞ்சபாண்டவர், இது எல்லாமே பல்லவர் காலத்து சிற்பங்களையும் கோயில்களையும் குறிக்குது. தஞ்சை பெரிய கோயில் இதில் மாறுபட்டது. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க கடையெழு வள்ளல்களின் பெயர்களை, நீ 7 வள்ளல்களின் பெயர்களை எழுத வேண்டியதான். பேகன், பாரி, நெடுமுடிக்காரி, ஆய், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. இப்போது சங்க கால மக்களின் உணவு பயிர்களின் பெயர்களை எழுதுக. சங்க கால மக்களின் உணவுப் பயிர்கள் என்னது அப்படின்னா நெல், வரகு, திணை, சாமை, கரும்பு. இப்போ நெய்தல் நில மக்களின் கடவுள், தொழில், இசைக்கருவி இதெல்லாம் எழுத சொல்லியிருக்காங்க. நெய்தல் நில மக்களின் கடவுள் வந்து வருணன், தொழில் வந்து மீன் பிடித்தல், இசைக்கருவி வந்து வெளரி யாழ். கல்லணை பற்றி எழுதுக. கல்லணை வந்து யார் கட்டுனாங்கன்னா கரிகாற் சோழனால் கட்டப்பட்டது. அப்படி மட்டும் தான் எழுதியிருக்கிறது. 2 மார்க் கேள்வினால அவ்வளோதான். கல்லணை கரிகாற் சோழனால் கட்டப்பட்டது. அடுத்து நகராட்சியின் பணிகளுள் ஏதேனும் இரண்டே எழுதுக. நகராட்சியில் எது வேணால் எழுதலாம். அதில் சாலைகள் அமைத்தலும் தெருவிளக்கு அமைத்தலும் எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை நமக்கு வந்து குப்பைகளை அகற்றுதல் இது போல் நீங்கள் எழுதுனா எழுதலாம். அடுத்து மாநகராட்சியின் பணிகள் ஒரு 3 எழுதியிருக்கோம். குப்பைகளை அகற்றுதல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், பூங்காக்களை அமைத்து பராமரித்தல். மருத நிலத்தின் கருப்பொருள் எழுதுக. மருத நிலத்தில் வந்து கடவுள் இந்திரன், மக்கள் வந்து உழவர் உலத்தியர், உழவு தொழில் செய்வாங்க. அதனால் தொழில் வந்து உழவு தொழில். மரம் அவங்களுக்கு காஞ்சி, மலர் வந்து குவளை தாமரை, விலங்கு எருமை, பறவை நாரை, இசைக்கருவி மருதையாழ்.
சரியா? அடுத்து சங்க காலத்தில் பெண்களின் நிலை பற்றி எழுதுக. சங்க காலத்தில் பெண்கள் என்ன நிலையில் இருந்தாங்கன்னா, பெண்கள் ஆண்களுக்கு இணையான வீரத்தினை பெற்றிருந்தனர். சமுதாயத்தில் பெண்கள் உயர் மதிப்பினை பெற்றிருந்தனர் என்பதை வந்து எழுதிக்கலாம். அப்புறமா நமக்கு வந்து புலியை முரத்தால் அடித்து விரட்டிய, பெண்கள் அடித்து விரட்டிய அந்த செய்தியும் புறநானூறு வழியாக தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்தையும் நீங்கள் இதில் எழுதுன்னா எழுதிக்கலாம். அடுத்து பாண்டிய அரசின் கொடி, தலைநகரம், துறைமுகம், புகழ்பெற்ற மன்னர் ஆகியவற்றை எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ பாண்டிய அரசின் கொடி என்ன கொடி அப்படின்னா மீன் கொடி. அதாவது இரண்டு மீன்கள், சின்ன வந்து இரண்டு மீன்கள், அதனால் மீன் கொடி அப்படிங்கிறது விடை. அடுத்து தலைநகரம், பாண்டிய அரசின் தலைநகரம் என்னது அப்படின்னா மதுரை தான். சரியா? அடுத்து பாண்டிய அரசின் துறைமுகம் என்ன துறைமுகம் அப்படின்னு சொன்னோம்னா கொற்கை துறைமுகம். இப்போ புகழ்பெற்ற மன்னர், பாண்டிய அரசுக்கு புகழ்பெற்ற மன்னர் யார் அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன். இதுதான். சரியா? இப்போ பாண்டிய அரசின் கொடி, தலைநகரம், துறைமுகம், புகழ்பெற்ற மன்னர் எல்லாற்றையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. இதை உங்கள் புத்தகத்தில் தொகுத்தறி மதிப்பீடு பகுதியில் எழுதி நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம இந்த மூன்று பாடங்களையும் உங்களுக்கு வந்து மூன்று பாடங்களையும் முதல்ல சமூக அறிவியலில் நல்லா படிச்சுட்டா இந்த கேள்விகளுக்கு நம்ம சரியாக விடையளிக்கலாம். இந்த விடைகளை நீங்கள் சரியாக எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.